பயப்படாதே, விசுவாசமாயிரு என்று சொல்லி ஒரு மனிதனை ஆண்டவர் தேற்றுகிற சம்பவத்திலிருந்து இந்த நாளில் உங்களோடு கூட நான் பேசப் போகிறேன். இடையில நீங்கள் நீங்கள் ஸ்கிப் பண்ணுவீங்கன்னா இந்த செய்தியுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியாமல் போகலாம். அதனால் இந்த செய்தியுடைய முழு தாக்கத்தை, முழு செய்தியுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். சில இடங்களிலே மரணங்கள் வித்தியாச வித்தியாசமான மரணங்கள் வந்து கொண்டிருக்கிறது. பெற்ற தாயையே பிள்ளையை கொல்லுகிற சம்பவங்கள் உண்டு. சிலர் வேண்டுமென்றே பல தீய காரியங்களினாலே மற்றவர்களை கொலை செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இயற்கையாகவே சில மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சாலை விபத்துகளிலே, தற்கொலைகளிலே, தவறான உறவுகளிலே இப்படி எத்தனையோ மரணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சிறு பெண் மரித்து போனாள் என்று சொல்லி அவளை எப்படியாகலும் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒரு மனிதன் கடவுளை தேடி வந்த நிகழ்வைத்தான் இந்த நாளிலே நாம் பார்க்க போகிறோம். மார்க் எழுதின சுவிசேஷம் அதில் ஐந்தாம் அதிகாரத்தில் இப்படியாய் ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கிறது. அப்பொழுது ஜெபாலய தலைவரின் ஒருவனாகிய Jairus என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்தில் விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டார். அவர் அவர்களுடனே கூட போனார். அவர் இப்படி பேசி கொண்டிருக்கையில் ஜெபால தன்னுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்டவுடனே ஜெபாலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோப்பையும் யாக்கோப்பின் சகோதரர் யோவானையும் தவிர வேறு ஒருவரும் அவரோடு கூட வருகிறதுக்கு இடம் கொடாமல் ஜெபாலய தன்னுடைய வீட்டிலே வந்து சந்தடியையும் மிகவும் அழுது புலம்புகிறவர்களையும் கண்டு உள்ளே பிரவேசித்து, நீங்கள் சந்தடி பண்ணி அழுகிறது என்ன? பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார். அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள். எல்லாரையும் அவர் வெளியே போக பண்ணி பிள்ளையும் தகப்பனையும் தாயையும் தம்மோடே வந்திருக்கிறவர்களையும் அழைத்து கொண்டு பிள்ளை இருந்த இடத்திலே பிரவேசித்து பிள்ளையின் கையை பிடித்து, தலித்தாகுமி என்றார். அதற்கு சிறுபெண்ணே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்று அர்த்தமாம். உடனே சிறுபெண் எழுந்து நடந்தாள். அவள் பன்னிரண்டு வயதுள்ளவளாயிருந்தாள். அவர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். அதை ஒருவருக்கும் அறிவியாதபடி அவர்களுக்கு உறுதியாய் கட்டளையிட்டு அவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கும்படி சொன்னார். பிரியமானவர்களே, இந்த சம்பவம் ஒரு உண்மை சம்பவம்.
மரித்து போனவர்களை உயிரோடு கூட எழுப்ப இயேசுவாலே முடியுமா என்று சொல்லி அநேகர் கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படி மரித்து போனவர்களெல்லாம் உயிரோடு கூட எழுப்பப்படுமானால் இது எப்படி ஆகும் என்கிற ஒரு சந்தேகமும் அநேகர் எழுப்புகிறது உண்டு. ஆனால் பயப்படாதே, விசுவாசமாயிரு, சிறு பெண்ணே என்று சொல்லி இயேசு இவர்களை உற்சாகப்படுத்துகிறதை பார்க்கலாம். ஸோ இந்த நாளினுடைய இந்த நாளினுடைய தலைப்பு பயப்படாதே சிறு பெண்ணே என்று சொல்லி நாம் பார்க்கலாம். பகுதியில் வரக்கூடிய Jairus என்கிற அந்த குழந்தையுடைய தகப்பனை குறித்து நாம் பார்க்கலாம். Jairus ஒரு ஜெப ஆலய தலைவனாக அவன் இருந்தான்னு சொல்லி படிக்கலாம். அல்ல பணம், பதவி, அந்தஸ்து என்கிற நிலைமையில் இருக்கிறவர்கள் உண்டு. ஆனாலும் தன்னுடைய குடும்பத்தில் வரக்கூடிய இழப்புகள், குடும்பத்தில் வரக்கூடிய சோர்வுகள், பலவீனங்கள், கஷ்டங்களில் அந்த பணத்தையும் பலத்தையும் நமக்கு இருக்கிற அதிகாரத்தையும் அந்தஸ்தையும் வைத்து அதை காப்பாற்ற முடியும் என்று சொன்னால் அது முடியாது என்கிறதுக்கு இந்த Jairus ஒரு உதாரணமாக இருக்கிறார். Jairus வந்து ஆண்டவரை பார்த்த உடனே பணிந்து கொண்டான் என்று சொல்லி பார்க்கலாம். இந்த Jairus ஒரு தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய வாழ்க்கை வாழ்ந்தான்னு சொல்லி படிக்கலாம். அதனாலே பணம் இருக்கிறவர்கள் ஆண்டவரை தேடுவார்கள் என்று சொன்னால் தேட மாட்டார்கள். ஆனால் இந்த Jairus ஆண்டவரை தேடுகிற ஒரு மனுஷனாக அவர் இருந்திருக்கிறார். அதனால் நீங்கள் கேட்கலாம், ஆண்டவரை தேடுகிற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பலவீனங்கள் வரலாமா, கஷ்டங்கள் வரலாமா, சோர்வுகள் வரலாமா, இழப்புகள் வரலாமா என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். பிரியமானவர்களே, நம்மிடத்தில் இழப்புகள் வருமானால், சோர்வுகள் வருமானால், பலவீனங்கள் வருமானால் நாம் இன்னும் கடவுளை நெருங்கி சேர வேண்டும் என்பதற்கு இந்த Jairus உதாரணமாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வரக்கூடிய பலவீனங்கள், கஷ்டங்களில் நாம் ஆண்டவரை பார்த்து ஆண்டவர் ஏன் எனக்கு இதை செய்தார் என்று சொல்லி நாம் யோசிக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்களே தவிர, ஆண்டவரிடத்தில் நாம் போவோம், ஆண்டவர் சமூகத்துக்கு நாம் போவோம் என்று எண்ணுகிறவர்கள் வெகு சிலரே. நீங்கள் எப்படி என்பதை நீங்கள் தற்பரிசோதனை செய்து பார்க்கும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த Jairus ஆண்டவரை தேடி வந்து, நீர் வந்து என்னுடைய வீட்டுக்கு வந்து என் மகள் மீது உம்முடைய கையை வைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கேட்டதாக நாம் படிக்கிறோம். ஆண்டவருடைய கரத்தில் வல்லமை இருக்கிறதா என்று சொன்னால், ஆம், நிச்சயமாய் அவரிடத்தில் வல்லமை இருக்கிறது என்பதை நாம் இந்த பகுதியிலே நாம் படிக்கலாம். அப்படி சொல்லி போகும் போதே அடுத்ததாக அவருடைய வீட்டில் இருந்த வேலைக்காரர்கள் ஓடி வந்து, அந்த சிறு பெண் மரித்து போனால் ஆண்டவரை நாம் வே வருத்தப்படுத்த வேண்டாம் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். மரித்தது ஆண்டவருக்கு தெரியுமா என்று சொன்னால் தெரியும். ஆனால் அவர்களை விடுத்து அந்த பெண் மரிக்கவில்லை, நித்திரையாய் இருக்கிறாள் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. மரணம் என்பது ரெண்டு வகையாக சொல்லப்படுகிறது. ஒன்று, மரணம் என்பது பிரிவாக சொல்லப்படுகிறது. இன்னொன்று நித்திரையாக சொல்லப்படுகிறது. ஆண்டவரை அறியாதவர்களுக்கு வரக்கூடிய மரணம் அது பிரிவாக கருதப்படுகிறது.
ஆண்டவரை அறிந்து ஆண்டவருக்காக வாழ்கிறவர்களுடைய மரணம் நித்திரையாக சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திரை பண்ணுகிறவர்கள் ஒரு நேரம் எழுந்திருப்பார்கள், ஆனால் பிரிக்கப்பட்டவர்கள் எழுந்திருக்க மாட்டார்கள். ஆக முதலாவது மரணம் ஏன் வருகிறது என்று சொன்னால், முதல் மனிதனை ஆண்டவர் செம்மையானவனாக படைத்தார். ஆனால் அவன் தனக்கு இஷ்டமானதை அவன் தெரிந்து கொண்டு கடவுளுக்கு பிடிக்காததை அவன் செய்தபடினாலே கடவுளை விட்டு அவன் பிரிக்கப்பட்டான். அது ஆவிக்குரிய மரணமாக இருக்கிறது. அடுத்ததாக அந்த மனிதன் வாழ்ந்து கடைசியிலே அவனுக்கு ஒரு மரணம் வருகிறது. அது சரீர மரணமாக சொல்லப்படுகிறது. அதில் ரெண்டு வகையான மரணத்தை நாம் பார்க்கலாம். ஒன்று சரீர மரணம், இன்னொன்று ஆத்தும மரணம். ஆத்தும மரணம் என்பது ஆண்டவரோடு கூட நாம் சேர்ந்து வாழ முடியாதபடிக்கு, கூடி வாழ முடியாதபடிக்கு, அவரோடு கூட நாம் சேர்ந்து பயணிக்காதபடிக்கு வரக்கூடிய அந்த தடை, அந்த பிரச்சனை, அது ஆவிக்குரிய மரணமாக சொல்லப்படுகிறது. ஆவிக்குரிய மரணங்கள் அடைந்தவர்கள் ஒரு நாள் சரீர மரணமும் அடைவார்கள். ஆனால் யார் ஒருவர் ஆண்டவரே நான் ஒரு பாவி, என் பாவத்தை மன்னியும், என்னை உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி யார் ஆண்டவர் சமூகத்துக்கு வருகிறார்களோ அவர்களுடைய ஆத்தும மரணத்திலிருந்து மீட்கப்பட்டு அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாற்றப்படுகிறார்கள். இப்போது ஆண்டவருடைய பிள்ளைகள் அவரோடு கூட நெருங்கி ஜீவிக்க முடியும், அவரோடு கூட சேர்ந்து பயணிக்க முடியும். ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கும் ஒரு மரணம் வரும். அந்த மரணம் அது சரீர மரணமாக சொல்லப்படுகிறது. ஆக இந்த சரீர மரணம் அடைந்தவர்கள் எல்லாம் நரகத்துக்கு போவார்களா என்று சொன்னால் இல்லை. ஆனால் ஆத்தும மரணம் அடைந்தவர்கள் நிச்சயமாய் நரகத்துக்கு போவார்கள். அல்லது ஆவிக்குரிய மரணம் அடைந்தவர்கள் அது நிச்சயமாய் நரக தண்டனைக்கு பங்குள்ளவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் சரீர மரணம் அடைந்தவர்களுடைய மரணத்தை நித்திரை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் இப்போது நித்திரையாய் இருக்கிறோம். ஆண்டவர் வருவார். அவர் வரும்போது நாம் எல்லாரும் உயிர்த்தெழுவோம் என்கிற நம்பிக்கை விசுவாச இடத்தில் இருக்கிறது, ஆண்டவர் ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளிடத்தில் இருக்கிறது. ஆக இந்த சிறு பெண் அவர் நித்திரையாய் இருக்கிறாள் அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் வரும்போது நாம் எல்லாரும் நித்திரையாக இருக்கிற நாம் எல்லாரும் நாம் உயிரோடு கூட எழுந்திருப்போம் என்கிற நம்பிக்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அச்சாரமாக, ஆணியாக, அது அடித்தளமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இயேசு கிறிஸ்து மரித்தார், அவரை அடக்கம் பண்ணினார்கள், மூன்றாம் நாளிலே அவர் உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்ததினாலே, உயிர்த்தெழுந்த வல்லமையினாலே மற்றவர்களை உயிர்ப்பிக்கும் வல்லமையும் அவரிடத்தில் இருக்கிறது. இப்படி சொல்லி வந்த உடனே இயேசு கிறிஸ்து அந்த சிறு பெண் இருக்கிற இடத்துக்கு வந்தாள். அங்கே அழுது கொண்டிருக்கிறார்கள் ஒரு கூட்டம், ஒரு கூட்டம் சந்தடி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அங்கே திரள் கூட்டம் இருக்கிறது, அழுகிற கூட்டம் இருக்கிறது. அந்த திரள் கூட்டம் என்பது இந்த சமுதாயத்தை நாம் ஒப்பிட்டு சொல்லலாம். இந்த சமுதாயத்தில் இருக்கிற மக்கள் நமக்காக ஒருவேளை கண்ணீர் விடலாம், ஒருவேளை வியாகுலப்படலாம். ஆனால் நமக்கு இருக்கிற பிரச்சனையை அவர்களால் தீர்க்க முடியுமான்னு சொன்னால் நான் அவர்களாலே தீர்க்க முடியாது. ஆனால் இன்றைய நாட்களிலே மக்கள் அநேகருக்கு பயப்படுகிறது நம்மை சார்ந்திருக்கிற சமுதாயத்துக்கு பயப்படுகிறார்கள். ஏன்னு சொன்னால் செத்து போனாலும் நம்மளை நாலு பேர் கொண்டு போகிறதுக்கு, சுடுகாடு கொண்டு போகிறதுக்கு நாலு பேர் நமக்கு வேணுமே அப்படின்னு சொல்லுகிறார்கள். அந்த நாலு பேர் யாருன்னு சொல்லி அவரிடத்தில் கேட்டால் அவர்களுக்கு தெரியாது. ஆனால் நம்மை நமக்கு இருக்கக்கூடிய வியாகுலங்கள், நமக்கு இருக்கிற கஷ்டங்கள், நமக்கு இருக்கிற உபத்திரவங்களில் நமக்கு ஆறுதல் சொல்வார்களா என்று சொன்னால் அவர்களாலே சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னால் நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் இன்னும் பல பேரிடத்தில் போய் சொல்லி நமக்கு வேதனையைத்தான் கொண்டு வருவார்கள். ஆனால் அந்த சிறு பெண் இறந்து போனாள் என்பதை கேள்விப்பட்டு அங்கே வந்து எல்லாரும் அழுகிறார்களே தவிர அந்த சிறு பெண்ணை காப்பாற்றுவதற்கு அவரிடத்தில் அவர்கள் எந்த முயற்சி எடுத்ததாக இங்கே வேதம் சொல்லவில்லை. நம்மை பார்ப்பதற்காக வேடிக்கை பார்க்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது, நமக்காக கண்ணீர் சிந்துகிற ஒரு கூட்டம் இருக்கிறது. அது ரெண்டு கூட்டமும் நம்முடைய பிரச்சனைகளை அவர்களாலே தீர்க்க முடியாது. ஆனால் இயேசு கிறிஸ்து வருகிறார், அந்த ரெண்டு கூட்டங்களை அவர் அப்புறப்படுத்துகிறார். அப்புறப்படுத்தி இயேசு கிறிஸ்துவும் அவருடைய தாயும் தகப்பனோடு கூட சேர்ந்து அந்த குழந்தை இருக்கிற இடத்துக்கு போனார்கள். நீங்கள் நன்றாய் கவனிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துக்கு வல்லமை இருக்கிறது. அடை வல்லமையை நாம் சொல்லப்படுமானால் அது நிறைய நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். தூரத்தில் இருக்கும் போதே அவராலே குணப்படுத்த முடியும். அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாலே. ஆனால் இப்படிப்பட்ட வல்லமையுடையவர் ஏன் இந்த குழந்தையை தேடி வந்தார் என்று சொன்னால், இந்த குழந்தை மீதும் இந்த குடும்பத்தின் மீதும் இயேசு கிறிஸ்துக்கு இருக்கிற அன்பை அது நமக்கு வெளிப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்து அன்பானவர். இயேசு கிறிஸ்து அன்பாகவே இருக்கிறார். அன்பு கடவுள் அல்ல, இயேசு கிறிஸ்து அன்பாக இருக்கிறார். அதனால் இயேசு கிறிஸ்து கடவுளாக இருக்கிறார். இந்த கடவுள் மனிதனை தேடி இந்த பூமிக்கு வந்தார். இந்த மனிதன் தன்னை விட்டு விலகி போனான். மறுபடியும் மனிதனை தன்னோடு கூட சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். மனிதனுக்காக சிலுவையிலே உயிர் கொடுத்தார். அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி நாங்கள் அடிக்கடி நாங்கள் சொல்லி வருகிறோம். ஆனால் அவர் பூமிக்கு வராதபடிக்கு அவர் முன்னமே நமக்கு ரட்சிப்பை, நமக்கு பாதுகாப்பை, நமக்கு பராமரிப்பை அவரால் கொடுக்க முடியும். ஆனாலும் அவர் உங்களைப் போல என்னைப் போல ஒரு மனுஷனாய் பிறந்தார். ஒரு குழந்தையாய் போல இந்த உலகத்தில் பிறந்தார். முப்பத்தி மூணு வருஷ காலம் இந்த உலகத்தில் வாழ்ந்தார். அவர் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். தெய்வ மனிதனாக வர வேண்டுமா என்று சொன்னால், மனிதர்களாகிய நாம், பாவம் செய்தவர்களாகிய நாம் தெய்வத்திடத்துக்கு போக வேண்டும் என்பதற்காக பாவமே செய்யாத இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக வந்தார். நாம் இருக்கும் இடம் வரைக்கும் வந்தார். ஒரு தேவ மனுஷன் இப்படி சொல்லுகிறார், பாவ குழியில் நான் விழுந்து போனேன், விழுந்து போன என்னை மீட்டெடுக்க முடியாய் இயேசு கிறிஸ்து அந்த குழி வரைக்கும் வந்து என்னை தூக்கி எடுத்தார். அவருடைய இரத்தத்தினாலே கழுவினார், என்னை சுத்திகரித்தார். இன்றைக்கு நான் நீதிமானாய், நான் பரிசுத்தவானாய் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி ஒரு தேவ மனுஷன் சொல்லுகிறார். அதனாலே நம்மை தேடி வந்த தெய்வம் இந்த சிறுபெண் இருக்கும் இடம் வரைக்கும் வந்தார். அந்த சிறுபெண்ணை கையை பிடித்து தூக்கி எடுத்து தலித்தாகுமி என்று சொன்னார். அப்படி என்று சொன்னால் சிறு பெண்ணே எழுந்திரு என்று சொல்லி அர்த்தமாம். உடனே அந்த பெண் எழுந்து நடந்தாள் என்று சொல்லி நாம் படிக்கலாம். Jairus முன்னா முன்னமே வந்து சொன்னபோது, என்னுடைய மகள் மரண அவஸ்தைப்படுகிறாள் அல்லது வியாதிப்பட்டு கொண்டிருக்கிறாள் சொல்லி சொன்னார்கள்.
இரண்டாவதாக வேலைக்காரர்கள் வந்து சொன்னபோது, உன்னுடைய மகள் மரித்து போனாள் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். பலவீனமாயிருந்த மரித்து போன ஒரு குழந்தை, பனிரெண்டு வயதான அந்த குழந்தை எழுந்து நடக்க முடியுமா உடனே என்று சொன்னால், ஆம், ஆண்டவருடைய வல்லமையினாலே அந்த குழந்தை உடனே எழுந்து நடக்கக்கூடியதாக இருந்தது. அதனால் எனக்கு பிரியமானவர்களே, இந்த இயேசு கிறிஸ்துடைய வல்லமை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இந்த இயேசு கிறிஸ்துடைய வல்லமை உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்பட வேண்டுமானால் அந்த Jairus அழைத்தது போல, ஆண்டவரே நீர் எங்கள் வீட்டுக்கு வாரும், எங்கள் குழந்தை மேல் நீர் கையை வையும் என்று சொல்லி அழைத்தது போல இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்கள் அழைக்க வேண்டும். எப்படி அழைக்க வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரே நான் ஒரு பாவி, என்னுடைய வீட்டுக்கு வாரும், என் உள்ளத்துக்குள் வாரும், என்னுடைய பாவத்தை அறிக்கையிடுகிறேன், என் பாவத்தை மன்னியும், இனி உமக்காக நான் வாழ்கிறேன், உமக்காக நான் வாழ்வேன் என்று சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் ஆண்டவருக்காக ஒப்பு கொடுப்பீர்களானால் உங்களுடைய உள்ளம் வரைக்கும் உங்களுடைய இல்லம் வரைக்கும் இயேசு கிறிஸ்து நாளை வர முடியும். நான் ஒரு நாள் அப்படி செய்தேன். ஆண்டவரே நான் ஒரு பாவி என்று சொல்லி அறிக்கை செய்தேன். அப்படி அறிக்கை செய்த போது ஆண்டவர் என் உள்ளம் வரைக்கும் வந்து, என் இல்லம் வரைக்கும் வந்து என்னை இம்மட்டுமா உயிரோடு கூட வைத்து காப்பாற்றியிருக்கிறார். இனி ஒரு நாள் வரும், ஆண்டவர் வரும்போது நான் அவரோடு கூட வாழ்வேன், நித்திய நித்தியமாய் அவரோடு கூட நான் இருப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. பிரியமானவர்களே, நீங்கள் இந்த நாளில் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வீர்களால் உங்களுக்கான ஆகாரம் எது தெரியுமா? இந்த கர்த்தருடைய வேத புஸ்தகம் தான் உங்களுக்கு ஆகாரமாக இருக்கிறது. வேத புஸ்தகம் பாலாக, தேனாக, மதுரமாக, அது உங்களுக்கு தேவையான பலமான ஆகாரமாக இருக்கிறது. அதில் வேதத்தை வாசிக்க, வேதத்தை படிக்க, வேதத்தில் இன்னும் இயேசு கிறிஸ்துவை குறித்து நீங்கள் இன்னும் கற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களை அழைக்கிறவராக இருக்கிறார். இதில் ஏதாகலும் சந்தேகங்கள் இருக்குமானால், இன்னும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு உங்களுக்கு ஏதாகலும் தடைகள் இருக்குமானால், கீழே தெரிகிற என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். மேலும் இது குறித்து அறிய வேண்டுமானால் தொடர்ந்து இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது காரியங்கள் இருக்குமானால் அதை நீங்கள் கமெண்ட்ஸில் தாராளமாய் நீங்கள் தெரியப்படுத்துங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இம்மட்டும் நீங்கள் செவி கொடுத்ததற்கு நன்றி. இந்த செய்தியை நீங்கள் முழுமையாய் பாருங்கள். தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருக்கே மகிமையும் கனமும் உண்டாகட்டும். நன்றி. உங்களுக்காக நான் ஜெபித்து முடிக்கிறேன். கிருபையுள்ள பிதாவே, மகிமை மாட்சி நிறைந்த உன்னதமான தெய்வமே, இந்த வேளைக்காய் நன்றி. இப்போது ஆண்டவரே, பயப்படாதே, விசுவாசமாயிரு சிறு பெண்ணே என்று சொல்லி நாங்கள் படிக்கிறோம். அந்த சிறு பெண்ணை எப்படி ஆண்டவர் உயிரோடு கூட எழுப்பினீரோ அதுபோல எங்களை உயிரோடு கூட எழுப்புவதற்கு நீர் போதுமானவராக இருக்கிறதற்காய் நன்றி. தொடர்ந்து ஆண்டவர் இந்த செய்தியை கேட்கிற மக்கள் மனம் மாற்றம் அடைய உம்மை இன்னும் அதிகமாய் கற்றுக் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. அருமை இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.